மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள் துறையால் அமைக்கப்பட்ட திசை பலகைகளை அகற்றிய குழுவினர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புத்ததாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
தொல்லியல் துறையின் வழக்கமான திட்டமாக தொல்லியல் தளங்களுக்கு அடையாள பலகைகளை அமைக்கும் பணி நவம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கப்பட்டது என்றும் இது ஒரு புதிய அல்லது திடீர் முயற்சி அல்ல என்றும் அமைச்சர் ஒரு சிறப்பு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். குறித்த பலகைகள் அகற்றப்பட்டதாக நான்கு இடங்களில் இருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் குறித்து தகவல் கிடைத்த பின்னர் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உரிய விசாரணை நடத்தி பொறுப்பானவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தொல்பொருள் தளங்களை பராமரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் அந்த பொறுப்பு தொல்பொருள் துறையிடம் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பலகைகளை அமைப்பதற்கு தொல்பொருள் துறை உள்ளாட்சி நிறுவனங்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டிய அவசியமில்லை எனவும் இந்த பலகைகளை அகற்றுவதற்கு பின்னால் ஒரு அரசியல் நோக்கம் இருப்பது தெளிவாகுவதாகவும் இந்த பகுதி மக்கள் இந்த நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.